மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள தமிழிசை மூவர் மணிமண்டபம் பழுதடைந்துள்ளதாக மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு வந்தவுடன் கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு எனக்கு உத்தரவிட்டு அதை போய் ஆய்வு செய்த சொன்னார்கள் அந்த அடிப்படையில் அதற்கு பிறகு செய்தித்துறையின் மூலம் பொதுப்பணித்துறையின் வாயிலாக மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டது ஏறத்தாழ சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் அளவில் மதிப்பீடு தயார் செய்யப்பட்டது அந்த பணிகள் ஏறத்தால் சுமார் தொண்ணூற்றி ஐந்து சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கிறது பொதுப்பணித் தருவலைக்கு விரைவில் இது மக்களுடைய பயன்பாட்டுக்கு குறிப்பாக போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர் செல்வங்களுக்கு இது பயன்படுத்தக்கூடிய வகையில் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையில் தான் திரும்ப மாண்புக்கு முதலமைச்சரவர்கள் உத்தரவிட்டார்கள் அந்த வகையில் இதை இன்னைக்கு ஆய்வு செய்ய வந்திருக்கின்றோம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சராக மத்தமையா கலைஞரவர்கள் இருந்தபொழுது இந்த தமிழிசை மூவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வந்தவுடன் அதை அமைத்து தந்தார்கள் அந்த வகையில் இது அதற்கு பிறகு அதை சரியாக பராமரிக்க காரணத்தினால் பழுதடைந்திருந்தது இப்பொழுது ஏறத்தால சுமார் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபாய் மதிப்பிலே புனிவு பணிகள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முடிவு விரைவில் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இது பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்படும் மாவட்டங்கள் அதுக்கு முன்னாடி என்ன வழிமுறைகள் இருந்தோ அது நிச்சயமாக இப்போ தமிழ்நாட்டில் பத்திரிகை தாக்குதல் இது நடக்குது பத்திரிகை தாக்குதல் மீது குன்ற நடவடிக்கை எடுக்கிறது இது வரது உடனே உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது இப்போ சமயத்தில் கூட திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் அது போன்ற சம்பவம் நடைபெற்றது நம்முடைய காவல்துறைக்கு மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டு உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டார்கள் தொடர்ந்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்கின்ற பணி நடைபெற்று வருகிறது எனவே உரிய நடவடிக்கைகள் ரெண்டாயிரத்தி தொண்களில் நான்கு தொண்களில் ஒன்றான பத்திரிகை பொறுத்தளவு முத்தமிழ கலைஞர் அவர்கள் எப்படி அதை பாதுகாத்தார்களோ அதுபோல் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புக்கு முதலமைச்சரவர்களும் அதில் தெளிவாக நடவடிக்கை எடுத்து உறுதியான நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படும் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் கேட்கணும் பத்திரிகையாளர்கள் நீங்கள் வலியுறுத்தி சட்ட வரமுறையை பொறுத்தளவு ஒன்றிய அரசிலிருந்து தான் அதுக்கான வழிமுறைகள் ஏற்படுத்தப்படுகிறது மாநில அரசால் எந்த அளவுக்கு அது சட்டத்தை மேலும் அது செம்மைப்படுத்தி பத்திரிகையாளர் தாக்கப்படாத காலத்தை எதிர்காலத்தில் அது போன்ற சம்பவங்கள் நடக்காத அளவில் உரிய வழிகளில் ஏற்படுத்துவதற்கும் நடவடிக்கை